சனாதன தர்மம் என்றால் என்ன? வழங்கியவர் ஸ்ரீதர ஸ்ரீனிவாச தாஸ். இந்தியாவிலுள்ள பலருக்கும் சனாதன தர்மம் என்றால் என்ன, அதற்கான மூலம் என்ன என்பனவற்றிற்கான சரியான விடை தெரிவதில்லை. இதனால் மக்கள் மத்தியில் சனாதன தர்மத்தை பற்றி பல தவறான கருத்துகள் நிலவுகின்றன. எனவே இவற்றை தெளிவுபடுத்தி சனாதன தர்மத்தின் உண்மை பொருளை சாஸ்திர பிரமாணங்களுடன் விவாதிக்க வேண்டியது இன்றைய சூழலில் அவசியமானதாகிறது. சனாதன தர்மம் இந்து சமயமா? இந்தியர்களுக்கு மட்டுமானதா? சனாதன தர்மத்தை இந்திய நாட்டின் எல்லைக்கு உட்பட்ட ஒரு பண்பாடு என்று உலக மக்கள் கருதுகின்றனர். ஆயினும் உண்மை அதுவல்ல. மகாபாரதம், இராமாயணம் போன்ற பண்டைய கால நூல்களின்படி முழு உலகமும் பரத கண்டம் என்று அறியப்பட்டது. அந்த பரந்த நிலப்பரப்பு காலப்போக்கில் அரசியல் காரணங்களால் சுருங்கியது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், தஜிகிஸ்தான் நாடுகளில் பரவியிருக்கும் ஹிந்துகுஷ் மலைத்தொடருக்கு கிழக்கே அமைந்த நிலப்பரப்பினை ஹிந்துஸ்தான் என்று கூறத் தொடங்கினர். அதுவே பின்னர் இந்தியா என்று மாற்றமடைந்துள்ளது. மேலும் பாகிஸ்தானில் பாயும் சிந்து நதிக்கு கிழக்கே வாழ்ந்த மக்கள் ஹிந்துக்கள் என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் சனாதன தர்மமும் இந்து சமயம் என்னும் பெயரில் ஒரு குறிப்பிட்ட மக்களின் மத நம்பிக்கையினை குறிக்கும் சொல்லாக திரிபடைந்துள்ளது. இன்றைய இந்து சமயம் சனாதன தர்மத்தை போன்று தோன்றினாலும் சனாதன தர்மத்தின் அடிப்படை தத்துவங்கள் இந்து மதத்தில் முற்றிலும் நீர்த்துப் போய்விட்டன. அதாவது பண்டைய காலத்தில் இந்தியாவில் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்ட பண்பாடாகிய சனாதன தர்மம் இன்று இந்து சமயம் என்னும் பெயரில் திரிபடைந்துவிட்டது. வட இந்தியர்கள் அல்லது ஆரியர்களுக்கானதா? ஆரியர், திராவிடர் என்னும் சொற்களின் உண்மை பொருளை அறியாத ஒரு சாரார் சனாதன தர்மம் ஆரியர்களுக்கான தர்மம் என்றும் திராவிடர்களுக்கானது அல்ல என்றும் வதந்திகளை பரப்புகின்றனர். ஆரியன் என்னும் சொல்லுக்கு மிகச்சிறந்த நபர் என்று பொருள். திராவிடம் என்னும் சொல்லோ விந்திய மலைக்கு தெற்கிலுள்ள பிரதேசங்களை குறிக்கின்றது. இங்கு வாழ்பவர்கள் திராவிடன் எனப்படுகின்றனர். இங்கே கேள்வி என்னவெனில், திராவிட தேசத்தில் சிறந்த நபர்கள் ஆரியர்கள் பிறப்பதில்லையா? பிரிவினைவாதிகள் தங்களின் சுயநலனிற்காக அரசியல் சூழ்ச்சி செய்து சனாதன தர்மத்தை வடநாட்டு தர்மம் என்று கூறி மக்களை குழப்புகின்றனர். சமீப காலத்தில் இது மேலும் திரிபடைந்து பல்வேறு போலி கருத்துகளால் நிரப்பப்பட்டு பிராமணர்களின் தர்மம் என்று குறுகிய மனப்பான்மையுடன் பேசப்படுகிறது. ஸ்வ தர்மத்துடன் இணைந்து அனைவருக்கும் பொதுவான சனாதன தர்மத்தையும் மக்கள் கடைபிடிக்க தொடங்கினால் மட்டுமே மனித வாழ்வின் உண்மையான நோக்கத்தை அடைய முடியும். பொதுவுடைமைக்கு எதிரானதா? சனாதன தர்மமும் வர்ணாசிரம தர்மமும் தொடர்புடையவை என்பதால் இதனை பொதுவுடைமைக்கு எதிரானது என்று கம்யூனிஸ்டுகள் ஆதாரமற்ற வாதத்தினை முன்வைக்கின்றனர். இவர்கள் வர்ணாசிரம தர்மத்தையும் சனாதன தர்மத்தையும் கொச்சைப்படுத்துவதோடு நாஸ்திக கருத்துகளையும் பரப்ப முயல்கின்றனர். சனாதன தர்மத்தின் இன்றியமையாத நூல்களில் ஒன்றான ஈஷோபனிஷதத்தில் ஈஷா வாஸ்யம் இதம் சர்வம், அனைத்தும் கடவுளின் சொத்து என்பதால் அவரவருக்கு வழங்கப்பட்டுள்ள வஸ்துகளைத் தவிர்த்து பிறரது வஸ்துகளை அடைவதற்கு விரும்பக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த கொள்கையே வர்ணாசிரம சமுதாயத்தின் அடிப்படையாகும். இதற்கு மாறாக வர்ணாசிரம சமுதாயத்தினை ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை கொண்டாடும் சமுதாயம் என்று இதன் மீது அபாண்டமாக குற்றம் சாட்டும் கம்யூனிஸ்டுகளால் தங்களது நாட்டில் சமத்துவத்தை கடைப்பிடிக்க முடிகிறதா? விஞ்ஞானிகளுக்கும் தெருவைச் சுத்தம் செய்யும் ஊழியர்களுக்கும் சமமான ஊதியம், அந்தஸ்து, பாராட்டு, புகழ் மற்றும் சலுகைகள் வழங்கப்படுகின்றனவா? ஒவ்வொருவரும் தத்தமது குணத்திற்கு ஏற்ற தொழிலைச் செய்து அதற்குரிய ஊதியத்தையும் வசதிகளையும் பெறுகின்றனர் என்பதே இயற்கையின் நியதி. ஆக இத்தனை குழப்பங்களையும் களைவதற்கு சனாதன தர்மத்தின் உண்மை பொருளை அறிய வேண்டும். தர்மம் என்றால் எதை குறிக்கும்? சனாதனம் என்பது எதை குறிக்கும்? தெளிவாக விவாதிப்போம். தொடர்ந்து படியுங்கள். தர்மம். தர்மம் என்னும் சொல்லிற்கான முதன்மையான பொருள் ஒரு வஸ்துவிலிருந்து பிரிக்க இயலாத இயல்பு என்பதாகும். கடமை, சமயம், தானம், நீதி முதலிய அர்த்தங்கள் எல்லாம் இரண்டாம் பட்சமே. உதாரணமாக உப்பு கரிப்பதும் சர்க்கரை இனிப்பதும் அந்தந்த வஸ்துகளின் பிரிக்க முடியாத தர்மம் எனலாம். வெப்பமும் வெளிச்சமும் நெருப்பின் தர்மமாகும். தாகத்தை தணிப்பதும் ஈரத்தன்மையும் நீரின் தர்மமாகும். தன்னுடைய தர்மத்தை உணர்ந்து செயல்படுவதே மனிதனின் தனித்தன்மையாகும். ஆஹார நித்ரா பய மைதுனம் ச சாமான்யம் ஏதத் பசுபிர் நராணாம் தர்மோ ஹி தேஷாம் அதிகோ விசேஷோ தர்மென ஹீன பசுபி சமான. உண்ணுதல், உறங்குதல், தற்காப்பு, இனப்பெருக்கம் ஆகிய நான்கும் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் பொதுவானவை. ஆயினும் தர்மத்தை அறிந்து நடப்பதே மனிதனின் விசேஷ குணமாகும். அதை தவறினால் மனிதன் மிருகத்திற்குச் சமமானவன். ஹிதோபதேசம் இருபத்தைந்து. இங்கே தர்மம் என்பது உடல் சார்ந்த இயல்புகளை குறிக்கிறதா அல்லது ஆத்மாவின் இயல்பினை குறிக்கிறதா? சிலந்தி முதல் சிங்கம் வரையுள்ள எல்லா விலங்குகளும் தங்களது உடல் சார்ந்த இயல்புகளை மாற்றிக்கொள்வதில்லை. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. ஆகவே உடல் சார்ந்த இயல்புகளின்படி வாழ்தல் மனிதனின் தர்மமல்ல. உடல் சார்ந்த கடமைகளோ தானங்களோ கூட அவனது தர்மமாகாது. எனவே ஆத்மாவின் இயல்பினை அறிந்து அதன்படி செயல்படுவதே மனிதனின் விசேஷ தன்மையாகும். உடல் வேறு ஆத்மா வேறு என்பதே சனாதன தர்மத்தின் அடிப்படை பாடமாகும். எனவே மனிதன் உடல் சார்ந்த தர்மமான ஸ்வ தர்மம், ஆத்மாவிற்கான சனாதன தர்மம் ஆகிய இரண்டு தர்மங்களையும் அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும். உலக மக்கள் அனைவரும் ஹரி நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாக எளிதில் முக்தியடைய முடியும். ஸ்வ தர்மம் அல்லது சாதாரண தர்மம். ஸ்வ தர்மம் என்றால் அவரவர் நம்பிக்கைக்கேற்ப விருப்பத்தின்படி எந்த மத கொள்கைகளை வேண்டுமானாலும் பின்பற்றலாம் என்று சில அசுரத்தனமான அயோக்கியர்கள் கூறுகின்றனர். ஆனால் அதுவல்ல ஸ்வ தர்மம். ஒவ்வோர் ஆத்மாவிற்கும் அவனது சுய விருப்பத்தையும் முற்பிறவியின் பாவ புண்ணியத்தையும் அடிப்படையாக வைத்து பௌதிக இயற்கையினால் உடல் வழங்கப்படுகிறது. அந்த உடலுடன் தொடர்புடைய கடமைகள் ஸ்வ தர்மம் எனப்படுகின்றன. இஃது ஒருவரது இயற்கையான குணம் மற்றும் செயலின் அடிப்படையில் விதிக்கப்பட்டுள்ள தொழிற்கடமைகளை குறிக்கின்றது. ஸ்வ தர்மத்தை மட்டும் பின்பற்றினால் போதுமா? இல்லை. உடல் தற்காலிகமானது, அழிவிற்குட்பட்டது என்னும் பகவத் கீதையின் கூட்டிற்கு இணங்க உடலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் அனைத்தும் அதிருப்தியிலேயே முடிகின்றன.
ஸ்வ தர்மத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது அவசியம் என்றாலும், அந்த விதிகளின் இறுதி நோக்கம் பகவான் ஹரியின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு அவரை திருப்திப்படுத்துவதே என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. ஆகவே ஸ்வ தர்மத்துடன் இணைந்து அனைவருக்கும் பொதுவான சனாதன தர்மத்தையும் மக்கள் கடைப்பிடிக்கத் தொடங்கினால் மட்டுமே மனித வாழ்வின் உண்மையான நோக்கத்தை அடைய முடியும். சனாதனம். சனாதனம் எனும் சமஸ்கிருத சொல் சக அனந்தம் என்பதாகும். சக என்பது நபரை குறிக்கிறது, அனந்தம் என்பது ஆதி அந்தமில்லா தன்மையை குறிக்கின்றது. எனவே சனாதனம் என்பது ஆதியும் அந்தமும் இல்லாத உயிர்வாழியான ஆத்மாவை குறிக்கிறது. சனாதன தர்மம் எனும் கூட்டுச்சொல் ஆதியும் அந்தமும் இல்லாத ஆத்மாவின் இயல்பினை குறிக்கின்றது. பகவத்கீதை உள்ளிட்ட அனைத்து வேத சாஸ்திரங்களிலும் ஜீவாத்மா, பரமாத்மா ஆகிய இருவருமே சனாதனம் என்றே வர்ணிக்கப் பட்டுள்ளனர். ஜீவாத்மா, பரமாத்மா ஆகிய இருவருமே சனாதனம் என்றபோதிலும், அனைவரும் சமம் என்றோ அனைத்து கடவுள்களும் ஒன்று என்றோ நானும் கடவுளும் சமம் என்றோ கூறி விட முடியாது. இதனை பகவத்கீதை பதினைந்து புள்ளி ஏழு தெளிவுபடுத்துகின்றது. மமைவாம்சோ ஜீவ லோகே ஜீவ பூத சனாதன மன ஷஷ்டானீந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. ஜடவுலகில் கட்டுண்டு கிடக்கும் அனைத்து ஜீவராசிகளும் என்னுடைய நித்தியமான அம்சங்களாவர். கட்டுண்ட வாழ்வின் காரணமாக அவர்கள் மனம் உள்ளிட்ட ஆறு புலன்களால் கட்டப்பட்டு கடுமையாக தவிக்கின்றனர். ஜீவாத்மாக்கள் கிருஷ்ணருடைய அம்சங்கள் என்பதால் அவர்கள் தன்மையில் பகவான் கிருஷ்ணரை ஒத்துள்ளனர். ஆயினும் ஜீவாத்மாக்கள் கிருஷ்ணரின் தெய்வீக குணங்களை முழுமையான அளவில் பெற்றிருப்பதில்லை, சிறிதளவே கொண்டுள்ளனர். சூரியனும் சூரிய கதிர்களும் ஒரே தன்மையை கொண்டிருந்தாலும், சூரிய கதிரின் வெப்பம் ஒருபோதும் சூரியனின் வெப்பத்திற்கு சமமாகாது என்பதை இங்கே உதாரணமாக காணலாம். ஆகவே சனாதன தர்மம் என்பது நித்தியமான ஆத்மாவின் தர்மத்தை குறிக்குமே தவிர, தற்காலிகமான உடல் சம்பந்தமான சாதாரண தர்மத்தை குறிக்காது. எனவே எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் எந்த சூழ்நிலையில் வளர்ந்தாலும், மனிதர்கள் உள்ளிட்ட உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் பகவான் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்பதே சனாதன தர்மமாகும். கலி யுகத்தில் சனாதன தர்மம் ஸ்வ தர்மத்தை கடைபிடிப்பதோடு அதை காட்டிலும் முக்கியமான ஆத்ம தர்மமான பகவான் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டாற்றுதல் எனும் சனாதன தர்மத்தையும் கடைபிடிப்பது மனிதனின் தலையாய கடமையாகும். சிரவணம், கீர்த்தனம், செவியுறுதல், உரைத்தல் முதலான ஒன்பது வகைகளில் பகவான் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டாற்றுவதே மனித வர்க்கத்தின் தலையாய கடமை என்று பிரகலாத மகாராஜர் போதிக்கின்றார். இது சனாதன தர்மத்தின் உண்மை பொருளை நமக்கு நன்கு உணர்த்துகின்றது. கலி யுகம் மிகவும் வீழ்ச்சியடைந்தது என்றும், இதில் வாழும் மக்கள் அமைதியற்ற, அற்ப ஆயுள் பெற்ற துரதிர்ஷ்டசாலிகள் என்றும் ஸ்ரீமத் பாகவதம் ஜனவரி ஒன்று பத்து விளக்குகிறது. அதே சமயத்தில் கலி யுகம் ஒரு மகத்தான குணத்தை பெற்றுள்ளது. உலக மக்கள் அனைவரும் ஹரி நாம சங்கீர்த்தனத்தை புரிவதன் மூலமாக எளிதில் முக்தியடைய முடியும். ஸ்ரீமத் பாகவதம் மார்ச் பன்னிரண்டு ஐம்பத்தொன்று. கிருஷ்ண பக்தி என்னும் சனாதன தர்ம பிரச்சாரத்தின் மூலமாக பல தரப்பட்ட உலக மக்கள் அனைவரும் ஒருங்கிணைய முடியும் என்பதை இஸ்கான் நிரூபித்துள்ளது.
வங்காளத்திலுள்ள மாயாபுரில் ஆண்டுதோறும் கூடும் இஸ்கான் பக்தர்களின் சங்கத்தில் இதனை கண்கூடாக காணலாம். எனவே உலகம் முழுவதிலும் அமைதி நிலவ வேண்டுமெனில் நாம் அனைவரும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை அன்றாடம் உச்சரிப்போமாக. அதன் மூலம் நாம் அனைவரும் உண்மையான சனாதன தர்மத்தை கடைபிடித்து கோலோக விருந்தாவனத்திற்குச் சென்று பகவான் கிருஷ்ணருடன் மகிழ்ச்சியாக வாழ்வோமாக.